சிலுவைபாதை. இது இயேசு கிறிஸ்துவின் துன்பம், சிலுவையில் அறையப்படுதல் மற்றும் இறப்பு வரை நடந்த நிகழ்வுகளை நினைவுகூரும் வழிபாட்டு முறையாகும். மொத்தம் 14 நிலைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் இயேசுவின் துன்ப யாத்திரையின் ஒரு கட்டத்தை பிரதிபலிக்கின்றன. 1. இயேசு மரண தண்டனைக்கு கொடுக்கப்படுகிறார். 2. இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். 3. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். 4. இயேசு தம்முடைய தாயை சந்திக்கிறார். 5. சிமோன் சிலுவையை தூக்க உதவுகிறார். 6. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். 7. இயேசு இரண்டாம் முறையாக விழுகிறார். 8. இயேசு எருசலேமின் பெண்களிடம் பேசுகிறார். 9. இயேசு மூன்றாம் முறையாக விழுகிறார். 10. இயேசுவின் உடைகள் அகற்றப்படுகின்றன. 11. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். 12. இயேசு சிலுவையில் மரிக்கிறார். 11. இயேசுவின் உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது. 14. இயேசுவின் உடல் கல்லறையில் வைக்கப்படுகிறது. இது தவக்காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் பக்திபூர்வமாக மேற்கொள்ளப்படுகிறது.